வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலாக ஒரு ஆஃபருங்க. என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா நாலு சாரி ஆயிரம் ரூபாய் Combo offer தான். இந்த நாலு சாரி ஆயிரம் ரூபாயில பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்கு முன்ன வந்து லினன் சாரி கொடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம கிரேப் சில்க்ஸோட மிக்ஸ் பண்ணி சூப்பராக ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இன்னைக்கு நம்ம ஃப்ரெஷ் பீஸாக ஓப்பன் பண்ணி சூப்பராக முதல் வீடியோவை காம்போ ஆஃபர்ல கொடுக்குறோங்க. இப்போ பார்க்குறீங்கன்னா ஃபர்ஸ்ட் கலர் அழகான ஒரு கிரே கலர், கிரே சில்க்ல சூப்பரான ஒரு கிரீன் கலர்ல ஒரு லீவ்ஸ் டிசைன்ஸ் போட்டது. ஏன் உட்காந்துட்டு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சாரீ இருக்கு, நின்றுட்டே போட முடியாது. அதனால உங்களுக்கு அப்படியே காமிச்சிட்டு Combo offer அப்படின்றதுனாலும் கூட சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் மேம். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன்ல தான் இருக்கு. சாரியோட ரேட்டு நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபா. கிரேப் சில்க் சாரி வேணும் நாலுமே உங்களுக்கு கிரேப் சில்க்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை நீங்க மிக்ஸ் பண்ணி எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர், பிங்க் கலர்ல சூப்பரான ஒரு டிசைன்ஸ்ல ரொம்ப நீட்டா இருக்கு. ஸோ கலர் டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு இது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். சாரியோட பிளவுஸு அண்ட் பார்த்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ் மேம். நாலு சாரி ஆயிரம் ரூபா. கிரேப் சில்க் சாரி எப்பயுமே நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ போட்டு செகண்டாக தான் ஆஃபர் கொடுப்போம். இன்னைக்கு அப்படியே ஃப்ரெஷ் பீஸாவே நம்ம வந்து அதாவது ஓப்பன் பீஸாவே எடுத்து முதல்லவே நம்ம காம்போ ஆஃபராக கொடுக்குறோம் சண்டே ஸ்பெஷலுக்காக. ஓகேங்களா? சூப்பரான கலர், இந்த பார்டர் டிசைன்ஸ் ஃபுல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சாரியோட பல்லு அண்ட் பார்த்தீங்கன்னா பிளவுஸு நல்ல ஒரு ஆஃபருங்க, சான்ஸே இல்லை. அது கிரேப் சில்க்ஸ்ல நாலு சாரி ஆயிரம் ரூபா அப்படிங்கும்போது வாய்ப்பே இல்லை. நீங்க வந்து நாலு சாரியும் கிரேப் சில்கே எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா லினன் சாரி எடுத்துக்கலாம். லினனும் இருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா காட்டன் இருக்கு, அர்கன்ஸா இருக்கு, ஃபேன்சி சாரி இருக்கு. எல்லாமே உங்களுக்கு நான் காட்டுற வீடியோ பாருங்க. ரொம்ப அழகான ஒரு நல்ல ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் மேம். இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. சாரியோட பல்லு அண்ட் பார்த்தீங்கன்னா பிளவுஸும் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருப்பாங்க பாருங்க, சகப்பு கலர்ல ரொம்ப நல்லா இருக்காங்க மேம். சாரி நாலு சாரி ஆயிரம் ரூபாய். இதுலயே நம்ம இந்த காட்டன் சாரி நம்ம ஆல்ரெடி முன்னால் போட்டிருந்தோம். நம்மளோட ரெகுலர் வியூவர்ஸ்க்கு வந்து கண்டிப்பா தெரியும். ஸோ தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி காட்டன் சாரி இருக்குது. இது வந்து பல்லு அண்ட் பாருங்க பிளவுஸு. ஸோ இதுலயும் நம்ம கிட்ட சாரி இருக்கு. இது வேணாலும் நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு சாரி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் மேம். டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. இந்த சாரி பாருங்க, சிம்ம ஜரியில சூப்பரான சாரி. இது வந்து நம்ம த்ரீ டபுள் நைன் கொடுத்துட்டு இருந்த சாரி இன்னைக்கு காம்போ ஆஃபர்ல வருது. நீங்க கிரேப் ஒன்று, காட்டன் ஒன்று, இந்த சாரி ஒன்று, நாலு சாரி எடுத்துக்கலாம் வெரைட்டியில. ஸோ அது வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி லினன் சாரி கூட நீங்க எடுத்துக்கலாம். இதுலயும் நம்ம கிட்ட நிறைய கலர் டிசைன்ஸ்லாம் இருக்கு. ஸோ சூப்பரா இருக்கு. நிறைய பேர் கேட்டீங்க, திரும்ப நான் எல்லாமே ரீஸ்டாக் கொண்டு வந்து உங்களுக்கு திரும்ப நான் வீடியோ போடுறேன். சாரியோட பிளவுஸு அண்ட் வந்து பல்லு. இதுல கலர் பாருங்க, சூப்பரான அழகான ஒரு கிரே கலர் இது. இது வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலரு, காக்கி ப்ரௌன் கலரு. இது பார்த்துட்டீங்கன்னா சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க் கலர். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க மேம். நல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த சாரி நிறைய பேர் கேட்டீங்க, நிறைய பேர் கேட்டீங்க, நிறைய என்கொயரி வந்துட்டு இருந்தது. ஸோ இதுல கலர் டிசைன் கொண்டு வந்திருக்கிறோம். சாரியோட பிளவுஸு உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு பாந்தனி அண்ட் இக்கத் பேட்டர்ன்ல ரொம்ப ரொம்ப அழகா ப்ரீமியமா கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்கு. இதான் பிளவுஸ். பிடிச்சிருக்கா? டக்குன்னு வந்துருங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன் சாரி மேம். இந்த கலர் சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு மீனாட்சி பச்சையில, அதாவது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. எல்லாம் கிரீன் சொல்லுவோம் இல்லைங்களா, எல்லாம் கிரீன்ல ரொம்பவுமே சூப்பரான ஒரு பாந்தனி பேட்டர்ன் சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்கு. சாரியோட பிளவுஸு, சாரி பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் நாலு எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அடுத்ததா பாக்குறது ஜிக்ஸாக். ஜிக்ஸாக்ல நிறைய கேட்டீங்க, நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு மேம். நீங்க நாலு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு சாரி மோஸ்ட்லி இப்படி காமிக்கும் போதே டிசைன் கலர்லாம் தெரியும். இது வந்து பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். இதுவும் பாத்தீங்கன்னா நாலு சாரி ஆயிரம் ரூபாய். இதுல பாத்தீங்கன்னா சிம்மர் தான் வேற லெவல் மேம், சான்ஸே இல்லை. இதெல்லாம் வந்து நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருந்தோம் சாரி. இன்னைக்கு நம்ம ஆஃபர்ல சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். செம்மையான ஒரு கலர் காம்பினேஷன் மேம், சூப்பரா இருக்கு ஃபேப்ரிக். இதுவும் உங்களுக்கு காம்போ ஆஃபர்ல வந்துருது. ரொம்ப ரொம்ப அழகான சாரி. இதுலயே பிளவுஸ் டிசைன்ஸ் எல்லாம் வந்துருது. இதுல பாத்தீங்கன்னா கலரு அழகான ஒரு மஸ்டர்ட் கலர் மேம், நல்லா இருக்கு. சிம்மர் ஜரியில சூப்பரான ஒரு ஃபேன்சி சாரி, பிரீமியமான கலெக்ஷன்ஸ். இது வந்து நாலு சாரி ஆயிரம் ரூபாய்க்குலாம் வாய்ப்பே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னொரு கலர். ஸோ இந்த கலர் எல்லாமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இங்கிலீஷ் கலரா அழகா இருக்குல்ல. இதுதான் வந்து பிளவுஸும் சாரி இதுலயே உங்களுக்கு ரன்னிங் வந்துடும். இது பாத்துட்டீங்கன்னா ஆர்கன்ஸா. ஆர்கன்ஸாலாம் நிறைய பேர் கேட்டீங்க, இதுலயும் நிறைய ஸ்டாக் இருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க மேம். ஆர்கன்ஸா சாரி வேர் பண்றவங்க சாரி ரொம்ப விரும்புவாங்க இல்ல, நான் சாரின்னா எனக்கு அவ்வளோ இஷ்டங்க அப்படின்னா இந்த ஃபேப்ரிக் என்னன்னு சொன்ன உடனே உங்களுக்கு தெரிஞ்சிரும். அருமையான ஒரு சாரி. இதுல வந்து இதான் வந்து பல்லு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரியோட ரேட்டு நாளா எடுத்துட்டீங்கன்னா சூப்பரான ஆஃபர் பிரைஸ் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். இது பாருங்க அழகான ஒரு மெரூன் கலர், சும்மா அருமையா இருக்கு மேம் சாரி. ஆர்கன்ஸால உங்களுக்கு சென்டர்ல ஒரு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து பல்லு, இது பார்த்துட்டீங்கன்னா பிளவுஸு ஆர்கன்ஸால. இப்போ இந்த சாரி பார்த்துட்டீங்கன்னா கலரே வந்து டார்க்கா இருக்கா, இது வந்து லைட் ஷேடுங்களா. இந்த லைட் ஷேடுலேயே பாத்தீங்கன்னா கலர் ரெட்டபட்டா பார்டர் மேம், ரெண்டு பக்கமும் பார்டர். இந்த பார்டரே அவ்வளோ ஒரு ப்ரீமியம். இரநூத்தம்பது ரூபா வருது ஒரு சாரியோட ரேட்டு. நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. செம்ம ஆஃபர் மேம், சூப்பரான ஒரு ஆஃபர் சாரி கலெக்ஷன்ஸ் தான் இது. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு, அருமையான சாரியா இருக்கா. Super saree ma'am, super saree. Rate பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ்ல தான். பாருங்க ரொம்ப ரொம்ப அழகு, ரொம்ப ரொம்ப அழகு மேம் இந்த சாரி. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட பிளவுஸு பார்த்துட்டீங்கன்னா இது வந்து பல்லு. ஆர்கன்ஸா காட்டன் சாரி நாலு எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு. ஆர்கன்ஸாவே நாலு வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை நான் மிக்சிங் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை நீங்க மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க்ஸ் எல்லாமே இன்னைக்கு நம்ம ஓப்பன் பீஸ் தான், புதுசாக எடுத்துட்டு வந்து அப்படியே உங்களுக்கு ஓப்பன் வியூ தான். நீங்க இதெல்லாம் முன்ன வீடியோல நிறைய பேர் பார்த்துருப்பீங்க.
இதே கலர் தான் நான் அன்னைக்கு போட்டாங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அதனால தான் உங்க முன்னாலேயே நான் ஓப்பன் பண்றேன். இது எல்லாமே இன்னைக்கு திரும்ப அதே கலர்ல நம்ம கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு பிங்க் கலர்ல அழகான ஒரு பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸு. ஸோ சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன்ல ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த ஃபிளார் நல்லா இருக்கு மேம். நல்ல ஒரு செமையான ஒரு ஃபிளார் கொடுத்துருக்காங்க. கிரேப் சில்க் சாரி இது எல்லாமே நம்ம ஆஃபர் பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். பிளவுஸு சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான ஒரு கிரீன் கலர்ல அருமையான ஒரு பேட்டர்ன். ஸோ இதான் பிளவுஸ். நல்ல ப்ரீமியம் மேம். நாலு சாரி ஆயிரம் ரூபாய்க்குள்ள சான்ஸே இல்லை. பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்க வாட்ஸ்அப் வந்துருங்க. நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் இருக்கு. நிறைய நிறைய ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம Mangai Textiles. நல்லா இருக்குன்னு நினைச்சுங்க அப்படியே ஒரு லைக்கை போட்டே வாங்க. கலர் பாருங்க, சூப்பரான ஒரு கலர். ஸோ எல்லாமே நீங்க வீடியோல பாக்குற மாதிரி தான் மாறணும் நான் சொல்லிடுவேன். இது வந்து பிளவுஸு, இது சாரி இது வந்து பிளவுஸு, இது வந்து பல்லு டிசைன்ஸ். அப்படிதான் மேம் ஃப்ளோவில் மாறும், நீங்க பாத்துக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இனி அழகான கலர், சூப்பரான லினன் சாரி. கலரே செம்ம மேம், கலரே செம்ம. அது லினன்லாம் வந்து டூ ஃபிஃப்டிக்கு சான்ஸே இல்லை. நீங்க நாளா எடுத்துருங்க, Combo offer ma'am. இப்போ நம்ம கொடுக்குறது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான், ஓகேங்களா? ஹோல்சேல் ப்ரைஸ் தான். இதான் வந்து பிளவுஸு பல்லு. ஹோல்சேல் ப்ரைஸ்ல வந்து உங்களுக்கு மிக்சிங் கலெக்ஷன்ஸ் நீங்க போய் ஒரு பண்டல் பண்டலாக எடுக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும் ஹோல்சேல்ல. இதில் பார்த்தீங்கன்னா நீங்க செலக்ட் பண்ணி நாலு வெரைட்டிலையும் கலந்து நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அருமையான ஒரு பிங்க் வித் ப்ளூ கலர். இந்த கலர் கட்டணும்னா அவ்வளோ ப்ரீமியமா அழகா இருக்கும். சாரி ஃபுல்லுமே இதான். இது வந்து பிளவுஸு, இது பார்த்துட்டீங்கன்னா பல்லு, லினன் சாரி. இது எல்லாமே நம்ம Combo offer தான். நிறைய பேர் கேட்டீங்க, ஸோ உங்களுக்காக தான் நான் இன்னைக்கு திரும்ப ரீ வீடியோ போடுறேன். மேம் அழகா இருக்கு. சூப்பரான ப்ரௌன் கலர். ப்ரௌன் கலர் தான் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. ப்ரௌன் கலர் எல்லாத்துலயுமே நான் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க மேம். பாருங்க, அழகான ஒரு பல்லு அண்ட் வந்து பிளவுஸு. லினன் சாரி சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு வாங்க. நேவி ப்ளூ கலர் கட்டினோன்னா அவ்வளோ ஒரு நீட்டா இருக்கும் மேம். இதெல்லாம் சம்மருக்கு நம்ம வேர் பண்ற மாதிரி தான் இருக்கும். அது வெயில் காலத்துக்குலாம் ஒரு மாதிரி வாயில் காட்டன் சாரி வேர் பண்ணா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுவீங்களா, அந்த மாதிரியான ஒரு fabric. Fabric quality ma'am. Normal wash தான். மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்பவுமே ஈஸியாக பண்ணிக்கலாம். நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு கூட துவைச்சிக்கலாம், நல்லா இருக்கும். இதுதான் வந்து பல்லு டிசைன்ஸ் பாருங்க. பல்லு சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்ல வந்திருக்கு. நாலு சாரி ஆயிரம் ரூபாய்க்கு செம்ம Combo offer. உங்களுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும்ல, நம்ம சிந்தட்டிக் சாரி தான் கட்டுவோம் அப்படின்னா சிந்தட்டிக் சாரியே எடுத்துக்குவாங்க. இல்லை மேம் நான் காட்டன் சாரி தான் கட்டுவேன் அப்படின்றவங்க காட்டன் சாரியே எடுத்துக்குவாங்க. ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கட்டுறவங்களா இருக்காங்க. நான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் கட்டுவேன். காட்டனும் கட்டுவேன், சிந்தட்டிக் கட்டுவேன். அந்த மாதிரி கட்டுறவங்க மிக்ஸ் பண்ணி கூட நீங்க எடுத்துக்கலாம். அருமையான ஒரு maroon with green colour ma'am, ரொம்ப சூப்பர். இது வந்து பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி ஆயிரம் ரூபாய் மேம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னும் சூப்பரான ஒரு கலர், நேவி கலரா சாரி கிரே கலர் மேம். ரொம்ப சூப்பரா அழகா இருக்கு. இதுவும் நல்ல ஒரு ஆஃபர் பிரைஸ் தான். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம். சாரி எல்லாம் சூப்பரா இருக்கு. லினன் சாரி நாலு சாரி ஆயிரம் ரூபாய். மிக்ஸ் பண்ணி கிரேப்போட எடுத்துக்கலாம். இல்ல சிம்மர் ஃபேன்சி சாரி இருந்தது இல்லைங்களா, அதுல கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த சாரி இருக்கு இல்லைங்க மேம், இந்த சாரியோட டிசைன் பாருங்க. இது வந்து பல்லு, இது பாருங்க பிளவுஸு. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான டிசைன்ஸ். இந்த மாதிரி டிசைன்ஸ்லயே நம்ம வந்து ஃபர்ஸ்டா ஒரு கலர் பார்த்தோம்ல, ஃபர்ஸ்ட் கலர் கிரேப் சில்க்ஸ்ல, கிரேப் சில்க்ஸ்லயே நம்ம கிட்ட இருக்கு, காட்டன்லயே இருக்கு இதே டிசைன்ஸ்ல. ஸோ நீங்க முன்னால ஃபர்ஸ்ட் சாரி வந்து அதான் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ்ல வந்து உங்களுக்கு மிக்சிங்ல, ஃபேப்ரிக் மிக்சிங்ல கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிரீன் கலர் மேம். நல்ல ஒரு olive green colour flower pattern. இந்த ஃபிளவர் சூப்பரா இருக்கு. நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். சாரியோட பிளவுசஸ், பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அழகான ஒரு கலர் பாத்தீங்கன்னா எல்லோ வித் கிரீன் கலர்ல பல்லு அண்ட் பாருங்க பிளவுஸு. சாரியோட ரேட்டு நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் மேம். இந்த சாரியில நீங்க ஒன்ஸ் வேர் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அழகான சாரி இது. சாரியோட கலர் டிசைன்ஸ்ல நீங்க வீடியோல பாக்குற மாதிரி தான். சாரியோட பிளவுஸு அண்ட் பாருங்க பல்லு டிசைன்ஸ். நாலு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஆரஞ்சு கலர். இந்த டிசைன் சூப்பர் மேம். நல்ல ஃபேன்சி டிசைன் கலர். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன்னு சொன்னா கூட நீங்க நானூறு ரூபாய் குறைஞ்சு பண்ணவே முடியாது. அப்படியான சாரி தான் இன்னைக்கு நம்ம காம்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். நாலு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். ஓகேங்களா மேம்? உங்களுக்கு பிடிச்சிருக்கிறத டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. சாரி எல்லாமே வேற லெவல்ல இருக்கு பாருங்க. இந்த கலரு காமிச்சு காமிச்சிட்டுமா இல்லையா? ஓகே மேம், இங்க பாருங்க அழகான ஒரு பிங்க் வித் கிரீன் கலர். இப்ப பார்த்த டிசைன்ஸ்ல கலர் பிளவுஸ் எல்லாம் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல வந்துரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா பிங்க் வித் ப்ளூ கலர் சூப்பரா இருக்கா? பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி பிளேனா வந்துரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் நிறைய பேர் கேட்டீங்க மேம். இதுல எல்லாம் பீஸ் நிறையவே இருக்கு. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நாலு சாரி ஆயிரம் ரூபாய் காம்போ ஆஃபர்ல நம்ம Mangai Textiles சண்டே ஸ்பெஷல் ஆஃபருங்க. சூப்பரா இருக்கா? நாலு சாரி ஆயிரம் ரூபாய். ஓகே, இதுல பார்த்துட்டோம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரேப் சில்க் சாரி. இங்க ஒரு லினன் இருக்கு, இதையும் பார்த்துடலாமா? ஓகே, சூப்பரான ஒரு ப்ளூ கலர்ல ஒரு லினன் சாரி. நாலு சாரி ஆயிரம் ரூபாய். எல்லாத்துலயுமே நிறைய ஸ்டாக் இருக்கு. இன்னைக்கு ஃபுல் டைம் டைம் இருக்கு. பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. சாரி எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. அப்புறம் அது போக பாத்தீங்கன்னா கிரேப் சில்க் சாரியும் நம்ம வந்து ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். நாலு சாரியை நீங்க எடுத்துருங்க, ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். சாரியோட கலர் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு மேம் சாரி. இது பிளவுஸ் மேம். பிளவுஸ் தான் காமிக்கிறதுக்கு தேடிட்டு இருந்தேன். ஓகே, அடுத்ததை பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ப்ளூ கலர்ல zigzag pattern ma'am. Zigzag pattern வேற லெவலா இருக்கா? ஓ, அருமையான சாரி, சூப்பரான கலர், செமையா இருக்கு மேம். அருமையான ஒரு சிக்ஸாக் பேட்டர்ன்ல கிரேப் சில்க் சாரி. சாரியோட பல்லு அண்ட் பாருங்க பிளவுஸு. கிரேப் சில்க் சாரியில வேற லெவல்ல கொடுத்துட்டு இருக்கோம். நாலு சாரி ஆயிரம் ரூபாய். உங்களுக்கு பிடிச்ச ஃபேப்ரிக்ல செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சாரி எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகு பாருங்க. சூப்பரான ஒரு கலர் வித்து அழகான ஒரு ப்ளூ கலர் சாரியோட பல்லு அண்ட் பாருங்க பிளவுஸ் பர்பிள் கலர் மேம். ரொம்ப அழகான ஒரு கிரேப் சில்க் சாரி. நாலு சாரி ஆயிரம் ரூபாய்க்குல சான்ஸே இல்லை. ஸோ உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. அருமையான ஒரு கிரே கலர்.
ப்ளூ கலர் பார்டர்ல பல்லு, சாரி பிளவுஸு. ஸோ இது வந்து பல்லு. சாரி நாலாக எடுத்துட்டிங்கன்னா ஆயிரம் ரூபா. இந்த கலருமே ரொம்ப சூப்பர். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க மேம். இப்போ நம்ம காமிக்கிற எல்லா சாரியிலுமே நிறையவே ஸ்டாக் இருக்கு. ஸோ பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் பண்ணிருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். பிளவுஸ் வந்து சூப்பராக உங்களுக்கு பிளெயினாக வந்துடும். இதுக்குள்ள ஒரு சின்ன டிசைன்ஸ் வேறு வந்திருக்கு உங்களுக்கு, எம்போஸ் மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பல்லு டிசைன்ஸ். ஸோ இது எல்லாமே நம்ம என்ன ரேட்டு கொடுக்குறோம்னா ஆஃபர் ரேட்டுக்கு நாலு சாரி ஆயிரம் ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. சூப்பரான ஹாஃப் ஒயிட் கலர் நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்னில் ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகு சாரியோட பல்லு. அண்ட் பாருங்க பிளவுஸு. நாலு சாரி ஆயிரம் ரூபாய். பிடிச்சிருக்கா டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுங்க. செம்ம சண்டே ஸ்பெஷல் ஆஃபர்ல வேற லெவல் மேம். சாரி பிடிச்சிருக்க டக்குன்னு வந்துருங்க வாட்ஸ்அப்புக்கு. அருமையான ஒரு ப்ளூ கலர் மேம். இந்த ஃபேப்ரிக் இருக்கு இல்லைங்க, அவ்வளோ சாஃப்ட் மேம், அவ்வளோ ஸ்மூத். கிரேப் சில்க்ஸ்னாலுமே உங்களுக்கு இப்படி போடும்போதே உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் தெரியும். ஸோ சாஃப்ட்னஸ் வந்து உங்களுக்கு வர வரன்றது வந்து கட்டுறதுக்கு நல்லா இருக்காது. அந்த மாடல் பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க்ஸ் மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லை. ரொம்ப சாஃப்ட், ரொம்ப சாஃப்ட், நல்ல ஒரு ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ். அதுவும் நாலு சாரி ஆயிரம் ரூபாயில சான்ஸே இல்லை. பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. இது வந்து பிளவுஸு, இது பார்த்துட்டிங்கன்னா பல்லு டிசைன்ஸ். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன சாரி வேணுமோ டக்குன்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஸ்டாக் தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்களே, நம்ம மெதுவாக எடுத்துக்கலாம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் நினைச்ச கலர் கிடைக்காம போயிடும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. சாரியோட கலர் டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே தான் ப்ளவுஸு. ஸோ கிரேப் சில்க்ஸில் ரொம்பவுமே அழகாக இருக்குது. நாலு சாரி நீங்கள் எடுக்கும்போது ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரி இது எல்லாமே. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த கலரே நல்லா இருக்கு மேம். நல்ல ஒரு க்ரீன் கலர்ல சூப்பரான ஒரு ஃப்ளார் பேட்டர்ன். இது வந்து பிளவுஸு, எல்லாத்துலேயும் பிளவுஸ் வந்துடும். சான்ஸே இல்லை. ரெகுலர் வேர் சாரி, ரெகுலராக நான் சாரி கட்டுறவங்களுக்கு எல்லாமே இந்த சாரி ரொம்ப சூப்பர் சூப்பரான கலர். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான பேட்டர்ன். அண்ட் வந்து பிளவுஸு நாலு சாரி ஆயிரம் ரூபாய். இப்போ பார்த்தோம் ஒரு ப்ரௌன் ஷேடில், அதுலேயே பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிங்க் ஷேடு மேம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு எல்லோ கலர்ல சூப்பரான ஒரு டிசைன்ஸ் மேம். இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்குலாம் சான்ஸே இல்லை. நீங்க என்னன்னா ஒரு நாலு சாரி எடுத்துட்டணும் எடுத்துடணும். அப்போதான் உங்களுக்கு பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் காம்போ ஆஃபர்ல எடுக்கும்போது தான் உங்களுக்கு இந்த சாரி வந்து ஆஃபர் வருங்க. ரொம்பவுமே நல்ல ஒரு பிஸ்தா கிரீன் கலர்ல டிஜிட்டல் ஃபிளார். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா, அதுலயே அழகான ஒரு கிரேப் சில்க் சாரி. சாரியோட பல்லு அண்ட் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் நாலு சாரி ஆயிரம் ரூபாய் மேம். சான்ஸே இல்லை. பாருங்க வீடியோல பார்த்துட்டே இருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு. கலர் ஒயிட் கலர்ல சூப்பரான ஒரு ப்ரௌன் கலர்ல பேட்டர்ன் பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்குல்ல. செம மேம். பல்லு டிசைன்ஸ் பாருங்க, பல்லு டிசைன்ஸ் அண்ட் பார்த்தீங்கன்னா பிளவுஸ். ஸோ சாரி எல்லாமே ஒன்றை விட ஒன்று அவ்வளோ சூப்பர். இதெல்லாம் டிஜிட்டல் பிரிண்டட் சாரியில நாங்கள் வந்து ஆஃப்லைன்லேயே ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருந்த சாரி தான் இன்னைக்கு நம்ம காம்போ ஆஃபர்ல கொடுக்குறோம். அழகான ஒரு பிங்க் கலர்ல பாருங்க ஃபிளார் பேட்டர்ன் மேம், அழகா இருக்குல்ல, செம்ம அழகு. சாரியோட பல்லு அண்ட் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு பல்லு பிளவுஸ் வந்துடும். இப்போ நம்ம ஓப்பன் வியூ காமிக்கிற மாதிரியே தான் சாரி ஃபுல்லாமே இருக்கும். ஸோ இதோட ஃபுல் ஓப்பன் வியூ வந்து நான் முன்னாள் வீடியோவில் போட்டிருக்கேன். சாரி ஃபுல்லுமே அழகான ஒரு நேவி ப்ளூ கலர்ல சூப்பரான ஒரு கொடி கொடியான டிசைன்ஸ் மேம். இது வந்து பிளவுஸ். ஸோ பல்லு வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளூ கலர்ல வாவா இருக்கு. எல்லா கலருமே ஒரு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகா வந்திருக்குன்னு.
சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் வந்திருக்கு. அண்ட் பாருங்க பிளவுஸு அண்ட் வந்து பல்லு. நாலு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு கிரே கலர். இந்த டிசைன்ஸ் வந்து ரொம்ப அழகா இருக்கு மேம். நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன்ல கிரேப் சில்க்கு சாரியோட பல்லு அண்ட் பாருங்க பிளவுஸு. ஸோ இது நல்லா இருக்கு, சாரி சூப்பரா இருக்கு. அழகான ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்ல சாரியோட பல்லு அண்ட் பாருங்க பிளவுஸு. நாலு சாரி ஆயிரம் ரூபாய். அடுத்ததா பார்த்துட்டிங்கன்னா சூப்பரான ஒரு கலர் மேம், நல்லா இருக்குல்ல? டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்கு. கிரேப் சில்க் சாரி. இப்போ பார்த்தது எல்லாமே கிரேப் சில்க் சாரி தான். சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் பார்த்துடலாமா? இதை வந்து பிளவுஸ். சாரி சூப்பரா இருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான். நாலு சாரி ஆயிரம் ரூபாய். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க.